நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிற College Round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது காலேஜ்ல நடக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி ரொம்பவே யூத்ஃபுல்லா இருந்திருக்கு. இதுல நம்ம சரிகமப பாடகர்கள் எல்லாருமே காலேஜ் ஃபங்க்ஷன்ல போட்டு தெறிக்க விடுற பாடலை எடுத்து செம்மையா பாடி அசத்தினோட மட்டும் இல்லாம சூப்பரா டான்ஸ் ஆடியும் அசத்திருக்காங்க. இதுல நம்ம சரிகமப பாடகர்கள் எல்லாருமே அற்புதமா பாடி அசத்தும் போது சிறப்பு விருந்தினர் பிரியா பவானி சங்கர் அவர்களும் மேடைக்கு வந்து அவங்க கூட செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சில போட்டியாளர்களுடைய பாடல்கள் செம்ம சூப்பரா GOLDEN PERFORMANCE வாங்கியிருக்கு. நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இந்த சீனியர் சீசன் 4 மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் யாருமே எதிர்பார்க்காத சாதாரண பாமர மக்கள் இருக்க பாடகர்கள் எல்லாருமே அற்புதமா பாடி அசத்தி மக்கள் மனதை எல்லாருமே ரொம்பவே அழகா கவர்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சில ஏழை திறமையான பாடகர்கள்ல ஒரு முக்கியமான பாடகர் தான் veerapandi. அது தொடர்ந்து சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan அவர்களும் இந்த சீசன்ல சாமையா கலக்கியிருக்காரு. அப்படி இருக்க இதுல ஸ்ரீனிவாஸ், கார்த்திக், சைந்தவி அவர்கள் நடுவர்களாகவும் பிரியா பவானி சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் வந்து கலந்துக்கிற இந்த வாரம் நடக்கிற காலேஜ் ரவுண்ட்ல இதுல இருக்க சில முக்கியமான பாடகர்கள் ஒருத்தரா இருக்க விஜய் அவர்கள் செம்மையான கம்பேக் கொடுத்து அவர் என்ன என்ன தேடி வந்த அஞ்சல் என்ற பாடலை அற்புதமா பாடி அசத்தி அவரை பாராட்ட எல்லாரும் மேடைக்கு வந்து அவர் கூட சூப்பரா டான்ஸ் ஆடி அவர் கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை பாடகரான veerapandi அவர்கள் இளையராஜாவுடைய சூப்பரான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி அவரும் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த முறை யாருமே எதிர்பார்க்காத வகையில் நம்ம veerapandi அவர்கள் பிரியா பவானி சங்கரோட செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல கொண்டு போயிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல மக்களை பெரிய அளவுல கவர்ந்த இன்னொரு முக்கிய போட்டியாளரான சரத் அவர்கள் காதல் தேசம் படத்துல முஸ்தபா முஸ்தபான்ற பாடலை எடுத்த சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதற்காக கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு எப்பவுமே ஓரளவுக்கு சாந்தமா பாடல்களை மட்டுமே பாடி அசத்துற கோபி அவர்கள் இந்த காலேஜ் ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில செம்ம டிரான்ஸ்பர்மேஷனோட சேது படத்துல காண கருங்குயில் என்ற பாடலை எடுத்து அது செம்ம சூப்பரா ஆடி பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அவங்களும் கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காங்க. இப்படி இந்த காலேஜ் ரவுண்ட்ல வெற்றி பெற்ற எல்லா போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த Super Singer Senior 4ல சாதாரண பாமர மக்கள்ல இருந்து வந்து இப்ப மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க ஏழை திறமையான பாடகரான வீரபாண்டிய உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை பத்தியும் யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத வகையில் இந்த வாரம் நடக்கிற காலேஜ் ரவுண்ட்ல அவர் பிரியா பவானி சங்கரோட சாம சூப்பரா டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.